வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பதவி ஏற்றுக்கிறாரு. அதுக்கு 8ஆம் நம்பர் இயக்கத்து சார்பாக உங்களுக்கு வாழ்த்தை முதல் தெரிவிச்சுக்கிறோம். பல விஷயங்களில் நீங்கள் களை எடுத்து பல விஷயங்களை ஆணித்தரமான வேலையை பார்த்துக்கிட்டு வரீங்க. அதுக்கு உண்டான பலன் இனிமேத்த நாட்டு மக்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறது விஷயம் எனக்கு தெரியுது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு டேரெக்டாக ஒரு கோரிக்கை வைக்கிறேன். பிரதமர் மோடிக்கே நான் நேரடியாக ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தமிழ்நாட்டில் 38 தொகுதிகள் எஸ்சி தொகுதிகள் இருக்குது, அதாவது சட்டசபை தொகுதிகள். எஸ்சி 50 வருஷமா 55 வருஷமா 6 வருஷம் அப்படியே போட்டாங்க. மாறணுங்கிற பேருக்கு 2 தொகுதியை மாத்துறது, அப்படியே திருப்பி 50 வருஷத்துக்கு போட்டு போறது பேசாம. அப்ப சுழற்சி முறையில வரணும் அப்படிங்கிறத நம்ம கோரிக்கை ஒழிய எஸ்சிகளுக்கு இடம் கூடாதுன்னு நம்ம சொல்லவே இல்லை. அவங்களுக்கு வேணும், அவங்களுக்கு கரெக்டு தான், அரசியல் சட்டத்தை கரெக்டு தான். அவங்களும் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். அவங்களும் எம்எல்ஏ வர முடியாது, எம்பியா வர முடியாது, பிரசிடண்டா வர முடியாது, சேர்மனா வர முடியாது அப்படிங்கிற நம்மளை ஏத்துக்கிறோம். அதே நேரத்தில் ஒரே தொகுதியிலேயே 50 வருஷம் 60 வருஷம் இருந்தா மற்ற மக்களுக்கு, மற்ற ஜாதி வகுப்பினர்களுக்கு மக்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, நிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அப்போ உரிமை ஆட்டோமேட்டிக்கா கண்ணுக்கு முன்னாடியே பறிக்கப்படுது. வேற தொகுதிக்கு கொண்டு போங்க, 5 வருஷத்துக்கு இருக்கா 10 வருஷத்துக்கு இருக்கா வேற ஒரு தொகுதி கொண்டு போங்க அப்படின்னு நம்ம கோரிக்கையை இப்போ வைக்கிறோம் உங்களுக்கு நேரே. இது சம்பந்தமா நாங்க வால் போஸ்ட் அடிச்சு இப்போ நோட்டீஸ் அடிச்சு ஒட்டி போராட்டம் பண்ண போறோம். எங்கே திருப்புவனத்துல மானாமதுரையிலிருந்து ஆரம்பிச்சு திருப்புவனத்து வரைக்கும் ஏறக்குறைய ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மக்களை பூரா நேரடியாக சந்திச்சு ஒரு 10,000 பேர்த்த கையெழுத்து வாங்கி உங்களுக்கு நாங்கள் அனுப்புறோம். முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறது, மோடிக்கு அனுப்புறோம், தமிழக முதலமைச்சருக்கு அனுப்புறோம், ஜனாதிபதிக்கு அனுப்புறோம், கவர்னருக்கு அனுப்புறோம், எதிர்க்கட்சி தலைவருக்கு அனுப்புறோம். இது நியாயமான நீங்களே பாருங்கன்னு உங்களுக்கு அனுப்புறோம். இந்த கோரிக்கையை நீங்க கனிவா பறிச்சு முதல் 3வது கையெழுத்து 4வது கையெழுத்தா முதல் இதுக்கு உண்டான வேலையை பாருங்க. வேற தொகுதிக்கு மாத்தி விடுங்க. 50 வருஷமா இருக்காமலையா? மற்ற ஜாதிக்காரன் என்ன ஆகுவேன்? மற்ற ஜாதிக்காரங்க பதவிக்கு ஆசை இருக்காதா? நிக்கணும்னு என்ன இருக்காதா? அவங்க ஏன் உரிமையை பறிக்கிற? மற்ற ஒரு தொகுதிக்கு விடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி மாத்தி விடுங்க. ஒரு தொகுதியா சுத்திக்கிட்டு வரட்டும், ஒரே தொகுதியில இருந்து சரியா வராது அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. நாங்க கோரிக்கை வைக்கலன்னா இன்னும் 100 வருஷம் ஆகும், மாற்ற மாட்டீங்க நீங்க. அதுக்காக நான் உங்களுக்கு நேரடியாக கோரிக்கை வைக்கிறேன். அதனால மோடிக்கு இந்த கோரிக்கை கண்டிப்பா போகும்னு நினைக்கிறேன். போகும், போகிற வரைக்கும் நீங்க ஷேர் பண்ணணும் மக்கள் எல்லாரும். அவ்வளவுதான். போகாம அப்படி இருக்கும், அதெல்லாம் போயிடும். ஆனா என்னுடைய கோரிக்கை, இந்த போராட்டம் நாங்கள் 19ஆம் தேதி போராட்டம் வைக்கிறோம், எல்லாத்தையும் கையெழுத்து இயக்க வைக்கிறோம். இந்த கோரிக்கை மனுவும் உங்களுக்கு வந்துடும். 2 நாள்ல உங்க கைக்கு கிடைச்சிடும் எல்லாருக்குமே. முதல் பாராளுமன்ற கூட்டத்தொடர்லயே நீங்க எங்க பேப்பரை கையில வச்சுக்கிட்டே நீங்க பேசுறீங்க. நான் உங்களை அதை எதிர்பார்க்கிறேன், நான் உங்களை அப்படி எதிர்பார்க்கிறேன். உங்க மேல நான் ஒரு நம்பிக்கை வச்சிருக்கோம். நாங்க உங்களால முடியும், உங்களாலே முடியும்னு நினைக்கிறோம். நாங்க எல்லாத்தையும் மாத்தி விடுங்க, எல்லா சுழற்சி முறையில வரட்டும். இல்ல தப்பு இல்ல, யாருக்கு லாபமும் இல்லை, யாருக்கும் நட்டமும் இல்லை. அந்த முறையில வரணுங்கிறதுக்காக உங்களுக்கு இன்னொரு தடவை வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய கோரிக்கை உடனடியாக பரிசீலனை பண்ணி மானாமதுரை சட்டமன்ற தொகுதியையும், மானாமதுரை சட்டமன்ற தொகுதி மாறி பல தொகுதிகள் தனி தொகுதிகள் 50 வருஷமா 60 வருஷமா இருக்கக்கூடிய தொகுதியிலையும் சுழற்சி முறையில வேற ஒரு தொகுதிக்கு கொண்டு போகணும். ஏற்கனவே எஸ்சி தொகுதியா இருந்த பொது தொகுதியா கொண்டு வரணும்னு கோரிக்கை வச்சுக்கிறேன்.